இந்த முனிவர்கள், ரிஷிகள் இந்த மாதிரி இருக்காங்க இல்லையா? அவங்களுக்குமே வந்து இந்த பிறந்த நேரம்ன்ற விஷயங்கள் இருக்கு. அவங்களுக்கும் வந்து லக்னம் மாறுதல் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. அவங்களுக்கு இந்த மாதிரி இந்த ஜாதகம்ங்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு பலன் தருமா? அவங்களுக்கு அந்த ஜாதகங்கள் பொருத்தங்கள் இருக்கா?
இவங்க எல்லாமே வந்து காற்றை உணவாக உட்கொள்பவர்கள். நம்ம வந்து அரிசியை சாப்பிட்றோம், கோதுமையை சாப்பிட்றோம், ஓகேங்களா? அதாவது அந்த ருசிக்காக சாப்பிடக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற வகையில் வந்தாவே அவன் வந்து மனுஷனுடைய லெவல்லே நின்று போயிடுறான்.
எஸ்.
இவன் வந்து அந்த யோக நிலைக்கு மாறும்பொழுது மட்டும்தான் காற்றை வந்து உணவாக உட்கொள்ளக்கூடிய தன்மையே அவனுக்கு வருது.
ம். எஸ்.
எப்போ காற்றை உணவாக உட்கொள்ளக்கூடிய தன்மை அவருக்கு வருதோ, இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகங்கள் எல்லாமே கட்டாயிடும் அங்கேருந்து. அப்போ ஒரு லெவலுக்கு மேலே போகும்போது இது எல்லாமே வந்து யோக மார்க்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க எல்லாமே நவகிரகங்களை தன் கைக்குள்ளே எப்படி நவகிரகங்கள் வசப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்த அந்த கலையை வந்து கற்றுக்கிட்டு வெளியில் வந்துடுறாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இதனுடைய தன்மைகள் எல்லாமே மாறக்கூடிய நிகழ்வுகள் இருக்கா அப்படின்னா இருக்குன்னு சொல்லலாம்.
ஓகே.